சட்டமூணார் சமூக ஆரோக்கிய நிலையத்தை மூணாருக்கு மாற்றும் மூணார் பஞ்சாயத்தின் நடவடிக்கையை கண்டித்து CPI Thalaiyar local committee தலைமையில் சட்டமூணார் PHC முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. CPI இடுக்கி மாவட்ட துணைச் செயலாளர் பி பழனிவேல் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார். மூணார் கிராம பஞ்சாயத்தில் வாகுவாரை அருகே சட்டமூணாரில் செயல்பட்டு வரும் அரசு சமூக ஆரோக்கிய நிலையத்தை மூணாருக்கு மாற்ற வேண்டும் என்ற மூணார் கிராம பஞ்சாயத்தின் தீர்மானத்தை கண்டித்து CPI Thalaiyar local committee தலைமையில் சட்டமூணார் அரசு சுகாதார நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமூணாரில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவமனையை மூணாருக்கு மாற்ற வேண்டும் என்று 21ஆம் தேதி நடைபெற்ற பஞ்சாயத்து கமிட்டியில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. இந்த தீர்மானத்தை கண்டித்துதான் CPI Thalaiyar local committee தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமும் மருத்துவமனை முன்பு முற்றுகை போராட்டமும் நடைபெற்றது. CPI மாவட்ட துணை செயலாளர் பி பழனிவேல் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார்.
அவருடைய ஃபேமிலியோடு இந்த சென்டருக்கு வந்து இந்த சென்டரில் 50 சென்ட் இடத்தை நமக்காக வேண்டி, ஹெல்த் சென்டருக்காக வேண்டி தலையார் டீ கம்பெனி நமக்கு விட்டு கொடுத்தது. அதன் அடிஸ்தானத்தில் தான் இந்த சட்டமுனார் ஹெல்த் சென்டர் தலையாருக்கு கொண்டு வரப்பட்டு 10 லட்சம் ரூபாய் செலவில் அன்று இந்த பில்டிங்கை கட்டி முடிக்கப்பட்டது. இன்றைக்கு ஆட்சி செய்யும் காங்கிரஸ் கட்சியினுடைய UDF-உடைய தலைமை, அதை தலைமையேற்று நடத்தக்கூடிய AK மணி இந்த ஃபவுண்டேஷன் உத்காடன சடங்கில்
ஆர்ப்பாட்டத்தில் CPI மாவட்ட கமிட்டி உறுப்பினர் டி கணேசன் தலைமை வகித்தார். CPI மாவட்ட குழு உறுப்பினர் உமா ரமேஷ், தலையார் லோக்கல் கமிட்டி செயலாளர் விநாயகம், AIYF மண்டலம் தலைவர் தமிழரசன் மற்றும் லோக்கல் கமிட்டி உறுப்பினர்களான ஜோதிமணி, செல்வி, இளங்கோ, கனகராஜ், இருதயம், ராஜா, அழகேசன், காந்தி, சந்திரன் மற்றும் சப் கமிட்டி தலைவர்கள் உட்பட ஏராளமானவர்கள் போராட்டத்தில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.